நாற்பதுக்கு நாற்பது திமுக வெற்றி, மீண்டும் மோடி பிரதமர், annamalai வைத்த வேட்டு, கடுப்பான மணி. திமுக கூட்டணி நாற்பது தொகுதிகளில் நிச்சயம் வெற்றி பெறும் என்று பத்திரிகையாளர் மணி கூறியிருக்கிறார். அதை பற்றி நாம் விரிவாக காண்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதே வேளையில் மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக வருவதற்கு வாய்ப்பு உள்ளது என்று பேசியிருக்கிறார். இதுவரை மக்களவைத் தேர்தல் ஆறு கட்டங்களாக நடைபெற்று முடிந்துள்ளது. அடுத்து இறுதிக்கட்ட தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெற உள்ளது. அன்று மொத்த எட்டு மாநிலங்களில் உள்ள ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. பாஜக இந்த முறை நானூறு தொகுதிகளை வெல்வோம் என்று சொல்லி வருகிறது. ஆனால் அரசியல் விமர்சகர்கள் பாஜக இருநூறு சீட்டுகளை தாண்டுவதே கஷ்டம் என்று சொல்லி வருகிறார்கள். பிரதமர் மோடிக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை என்றே பலரும் கூறி வருகின்றனர். மேலும் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி மோடிக்கு பல வழிகளில் நெருக்கடியாக அமைந்துள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் மூத்த பத்திரிகையாளர் மணி மீண்டும் மோடி பிரதமராக வருவதற்கு வாய்ப்பு உள்ளதாக கூறியுள்ளார். அதேபோல் தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணி முப்பத்தொன்பது இடங்களிலும் புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதியையும் கைப்பற்றும் என்று கூறியுள்ளார். இந்த வெற்றிக்கு annamalaiயின் தவறான அரசியல் கணக்கு தான் காரணம் என்றும் அவர் பேசியுள்ளார். இது பற்றி மணி அவர்கள் கூறியதாவது, இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன். அப்படித்தான் நடக்கும் என்பது என் கணிப்பு. ஆனால் இந்த புகழ் எல்லாம் annamalaiக்குத்தான் போய் சேரும். நான் சொல்வதைப் போல ஒருவேளை நடந்தால் திமுகவும் காங்கிரசும் யாராவது ஒருவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என நினைத்தால் கட்டாயம் annamalaiக்குத்தான் சொல்ல வேண்டும். annamalaiக்குத்தான் இந்த இருவரும் கோயில் கட்டி கும்பிட வேண்டும். ஏனென்றால் அதிமுகவுடன் நன்றாக இருந்த கூட்டணியை அவர்தான் நாசம் செய்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அதிமுக கூட்டணி அப்படியே தொடர்ந்திருந்தால் கட்டாயம் இருபது தொகுதிகளில் மிகப்பெரிய போட்டியை அந்த அணி கொடுத்திருக்கும். ஆனால் நடந்தது பார்த்தீர்கள் என்றால் திமுக அரசு அடி மீது அடிமட்டத்தில் இருந்த ஒரு அதிருப்தி இருப்பதாக நான் உணர்கிறேன். நான் கண்கூடாக அதை பார்க்கிறேன். ஆனால் இது அதிமுகவுக்கோ அல்லது பாஜகவுக்கோ பலன் தரப்போவதில்லை. ஏனென்றால் தேர்தல் என்பது எண்கள் விளையாட்டு. அதில் திமுக முன்னால் தான் இருக்கிறது. இதில் ஸ்டாலினின் சாதனை என்னவென்றால் ஒரே கூட்டணி தொடர்ந்து மூன்று தேர்தலாக தொடர்ந்து கொண்டுள்ளது. இது திமுக முன்னாள் தலைவர் கருணாநிதியே செய்யாத சாதனை. அப்படித்தான் நான் பார்க்கிறேன். அதே போல் கடந்த முறை அவர் செய்த தவற்றை இந்த முறை அவர் செய்யவில்லை. ராகுல் காந்தி தான் பிரதமர் என்று அவர் இந்த முறை சொல்லவில்லை. இது ஒரு நல்ல வியூகம். இந்த மக்களவைத் தேர்தலில் நான்கு முனை போட்டி வந்தது திமுகவுக்கு மிகப்பெரிய சாதகமாக மாறியுள்ளது. இந்த தவறுக்கும் annamalai தான் காரணம். கடந்த பிப்ரவரி மாத இறுதியில் பாஜக தேசிய தலைமை மீண்டும் ப பழைய என்டிஏ கூட்டணியில் இருந்த கட்சிகளை கூட்டணிக்குள் கொண்டு வர முயன்றார்கள். அதற்காகத்தான் சந்திரபாபு நாயுடுவை தேடிச் சென்றார்கள். அதே போன்று அதிமுகவுடன் சேர முயற்சி செய்தார்கள். ஆனால் அது நடக்கவில்லை. ரெண்டாயிரத்தி நாலில் அப்படி ரெண்டாயிரத்தி நாலில் எப்படி பிரதமரை தேர்வு செய்யும் நிலத்தில் தமிழ்நாடு இருந்ததோ அதே நிலை மீண்டும் இந்த முறை திரும்பலாம். பாஜக இருநூத்தி இருபது முதல் இருநூத்தி முப்பது இடங்களில் தனியாக வெல்லும். இது என் கணிப்பு தான். ஆனால் இது எனது விருப்பம் அல்ல. கடந்த முறை முன்னூற்றி மூன்று சீட்டுகளை பாஜக வென்றது. இதுதான் பாஜகவின் உச்சகட்ட பலம். அதற்கு மேல் இனி போக முடியாது. இந்த முறை கட்டாயம் அது நடக்காது. அதாவது இருநூத்தி எழுபத்தி ரெண்டு என்பது ஒரு மேஜிக் நம்பர். இவ்வளவு இடங்களை வென்றுவிட்டால் போதாது. அதற்கு மேல் போனால்தான் மோடியால் பாதுகாப்பாக ஆட்சி நடத்த முடியும். காங்கிரஸ் அதற்கு இணையான இடங்கள் கிடைக்க வாய்ப்பு இல்லை. அது எங்கிருந்து கிடைக்க முடியும் என்பதே எனக்கு சந்தேகமாக இருக்கிறது.
ஜூன் நான்காம் தேதி யார் பிரதமராக வந்தாலும் நாம் ஏற்றுக்கொள்வோம். மக்கள் தீர்ப்பு என்னவோ அதற்கு தலைவணங்கப் போகிறோம். ஆனால் இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் இந்த தேர்தல் முக்கியமானது. சொந்த நாட்டு மக்களை ஒரு பிரதமர் இரண்டாக கூறு போட்டுள்ளார். இந்துக்களை முஸ்லிம்களுக்கு எதிராக நிறுத்தியிருக்கிறார். ஒடிசாக்காரர்களை தமிழர்களுக்கு எதிராக நிறுத்தியிருக்கிறார். இப்படி இதுவரை எந்த பிரதமரும் கூறு போட்டதில்லை. ஆகவே வரலாற்றில் மோடியின் பேச்சுக்கள் பதியப்படும் என்பது மட்டும் உறுதி என்கிறார்.